வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வேலைவாய்ப்பு அனைவராலும் அறியப்பட்ட ஸ்மார்ட் ஃபோன், அதாவது செல்ஃபோன் பாகங்கள் தயாரிக்கும் நிறுவனத்தில் இருந்து தான் ஜாப் ஆஃபர் வந்திருக்கு. வேகன்சிஸ் பொறுத்த வரைக்கும் 250க்கு மேலேயே இருக்குது. இந்த வேலைவாய்ப்புக்கான விவரங்களை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வேலைவாய்ப்புக்கான குவாலிஃபிகேஷன் 10th முடித்தவங்க, 12th, ITI, diploma or any degree படித்தவங்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். உங்களுக்கான salary and benefits, take home salary மாதம் உங்கள் கையில் 16,500 வரைக்கும் கிடைக்கும். பெனிஃபிட்ஸ் பொறுத்த வரைக்கும் ஷிஃப்ட் அலோன்ஸ் 1000 ருபீஸ் வரைக்கும் கொடுக்குறாங்க. அட்டண்டன்ஸ் போனஸ் உங்களுடைய வருகையை பொறுத்து 750 ரூபா வரைக்கும் கிடைக்கும். இது போக இஎஸ்ஐ, பிஎஃப்பும் உங்களுக்கு கம்பெனிஸ்லேருந்து அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. கம்பெனியுடைய ஒர்க் டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு full and full and air conditioner, அதாவது ஏசி ரூமில் தான் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஷிஃப்ட்டு பார்த்தீங்கன்னா 3 ஷிஃப்ட்டு ரொட்டேஷனலாக ஒர்க் பண்ண போகிறீங்க. ஒர்க்கிங் ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா 8 ஹவர் ஷிஃப்ட்டு தான். இந்த நிறுவனத்தில் வெளியூர்லேருந்து இங்கே வந்து ஸ்டே பண்ணி ஒர்க் பண்ணுற மாதிரிச்சுன்னா உங்களுக்கு ஒரு சேஃப்டியான ஹாஸ்டல் வசதி ஃப்ரீயாகவே அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. 3 டைம் உங்களுக்கு ஃபுட்டு கொடுத்துருவாங்க. டிரான்ஸ்போர்ட் பொறுத்த வரைக்கும் 100 கிலோமீட்டர் சரௌண்டிங் உள்ள ஏரியாவுக்கு டிரான்ஸ்போர்ட் வசதி இருக்குது. ரீஜாயினிங் அண்டு லோக்கல் கேண்டிடேட்டும் இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். கம்பெனியோட லொக்கேஷன் சென்னையில் சுங்குவார்சத்திரம், இந்த லொக்கேஷனில் தான் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் இந்த ஃபீல்டில் நீங்கள் ஃப்ரெஷராக இருந்தாலும் டைரெக்டாக எடுத்துக்கிடுவாங்க. இல்லை ஆல்ரெடி ஒர்க் பண்ணி எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட்டும் இந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளலாம். ஜாப் ரோல் பார்த்தீங்கன்னா smart phone assembly, testing and quality இந்த டிபார்ட்மெண்ட்டில் தான் உள்ளே ஒர்க் பண்ண போகிறீங்க. இந்த ஜாப் ரிலேட்டடாக வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா அவங்களுடைய மொபைல் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணிவிட்டு மற்ற டீட்டெயில்ஸ்னால் கிளியராக கேட்டுக்கோங்க. ஆஃப்டர் நீங்கள் டைரெக்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். நீங்கள் கால் பண்ணி சப்போஸ் ஃபஸ்ட்டு நம்பர் பிக் பண்ணலைன்னா செகண்ட் இருக்கிற மொபைல் நம்பருக்கும் கால் பண்ணி பாருங்கள். அப்படி எடுக்காத பட்சத்துக்கு சேம் நம்பர் தான் வாட்ஸ்அப் நம்பர். அந்த நம்பருக்கு மொபைல் மேனுஃபேக்சரிங் கம்பெனி சொல்லிட்டு டெக்ஸ்ட் பண்ணுங்கள். அவங்களே பார்த்துட்டு உங்களுக்கு கால் பண்ணுவாங்க. இந்த வேலைவாய்ப்பு முழுக்க முழுக்க இலவச வேலைவாய்ப்பு தான். அதனால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் யாரோ சென்னையில் வேலை தேடிட்டு இருந்தால் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.